சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா, நைட்டு நேரம் நமக்கு சுட சுட சோறு சாப்பிட்டா என்னன்னு தோணும். அது மாதிரி தான் இன்னைக்கு எனக்கு தோணுச்சுது. நான் உடனே என்ன பண்ணிட்டேன், சரி சோறை வச்சுருவோன்னு சொல்லி வேலையில் இறங்கிட்டேன். சரி, சோறு மட்டும் சூடாக இருந்தால் சரியாகாது, அதுக்கு கூட உள்ள கூட்டு கறிகளும் வந்து சூடாக இருக்கணும்னு என்ன பண்ணினேன், ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் சிக்கன் இருந்தது. அந்த சிக்கனை எடுத்து நல்ல ஒரு சாப்ஸும் ரெடி பண்ணி 2 பீஸ் எடுத்து ஃப்ரையும் பண்ணிட்டேன். இதுக்கு கூடால நைட்டு வந்து ஜீரணம் ஆகணும்னா நல்ல ஒரு மிளகு ரசம் ரெடி பண்ணணும். உடனே மிளகு ரசமும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இனி சாப்பிட தான் போகிறோம். பாருங்கள், சோறு, ரசம், சிக்கன் சாப்ஸு, ஃப்ரை எல்லாம் சூடு பறக்க இருக்குது. இந்த சூடு பறக்க இருக்கக்கூடிய சாப்பாடை நம்ம உடனே எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டும் அவ்வளவு அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள்.